காவேரி ஸ்கூட்டியில் வராங்க. வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரி நில்லு, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இறங்கி வராங்க. என்னன்னு கேட்குறாங்க. இல்லை என்ன எனக்கு எல்லாமே சரி பண்ணது நீ தான், ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாரு விஜய், நான் தான் லவ் பண்ணியிருக்கேன், புரியுதா? எனக்கு தான் விஜய், நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பண்ணிக்கோ, நீ ஏன் இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ ஒதுங்கிடு, நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆக போகுது, நீ வந்து தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் தடுக்க மாட்டேன், நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கல்யாணம் நடந்தால் பார்க்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்லலை, நடந்தால் நடக்கட்டும் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே காவேரி போகிறாங்க. வெண்ணிலாவுக்கு கோவமாக வருது. என்ன இவ இவ்வளோ திமிரா பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ராகினி பார்க்குறாங்க. என்ன நீ காவேரி கிட்ட பேசிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பேசிட்டேன், ஆனால் காவேரி அதான் எதையுமே கண்டுக்கவே இல்லை, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிறா. அவள் அப்படி தான் சொல்லுவாள், ஏன்னா சொத்து வந்து அவள் கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் இப்படிலாம் பிளான் பண்ணி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கும் விஜய்க்கும் நாளைக்கு கல்யாணம் நடந்தே தீரும், வா போகலாம் அப்படின்னு ராகினி கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே பேசுகிறாங்க. பசுபதி, அஜய், அஜயோட அப்பா, ராகினி எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, எல்லா பிளானும் கரெக்டாக போட்டாச்சு, கோயிலில் தான் கல்யாணம், நாளைக்கு காலையில் கல்யாணம், மீடியா எல்லாருமே அங்கே வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கல்யாணம் நடக்குமா, நீ தானே விஜயை லவ் பண்ண, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பசுபதி வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு. வெண்ணிலாவும் சந்தோஷமாக போகிறாங்க. இங்கே பாரு ராகினி, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், புரியுதா? எந்த காரணத்துக்கு கொண்டும் விஜய் வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லவே கூடாது. அதுக்கான பிளான் எல்லாமே நான் போட்டுட்டேன், நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே எல்லாருமே செய்யுங்க அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதே மாதிரி அஜயை கூப்பிட்டு சொல்கிறாரு. அஜயோட அப்பா, ராகினி எல்லார்கிட்டையுமே பேசுகிறாரு. நாளைக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து எப்பவும் போல் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அங்கே எல்லாமே ஏற்பாடு எல்லாமே கல்யாணத்துக்கு பண்ணுறாங்க. மீடியா எல்லாருமே இருக்காங்க. ஆமாம், என்ன இது கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறீங்க, எங்கே மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், அவர் முழு மனசாக சம்மதிச்சு தான் இந்த கல்யாணம் நடக்குது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அந்த ஃபோட்டோஸ் வீடியோ எல்லாமே எடுக்கிறாங்க. எல்லாமே டிவியில் அப்படியே தெரியுது. காவேரி வீட்டில் அப்படியே டிவி பார்த்துட்டே இருக்காங்க. சேனலை மாற்றும் போது பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன நடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அவங்க அம்மா எல்லாருமே அப்படியே டிவி பார்க்குறாங்க. அப்படியே காவேரியும் வெளியே வராங்க. பாருடி இங்கே என்ன நடக்குதுன்னு பாரு, அவன் பண்ணுற கூத்த பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. அப்படியே பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விஜய் இங்கே வந்துடுவாரு, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இவ கல்யாணம்னு சொன்னா ஆனால் உண்மையிலேயே கல்யாணம் நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பாருடி பாரு, நீ கல்யாணம் பண்ணி அவன் என்ன அட்டூழியம் பண்ணுறான்னு பாரு, அவன் கூடலாம் போய் சேர்ந்து வாழணும்னு கனவுல கூட நீ நினைக்காத, அவன் இன்னும் நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்த போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க.
ஐயோ இவ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. காவேரி அப்படியே அழறாங்க. அழுதுட்டு அப்படியே ரூம்குள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த அப்படியே மெசேஜ் அனுப்புகிறாங்க, நீங்கள் டிவி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் அப்படியே டிவி பார்க்குறாரு. என்ன இது காவேரி மெசேஜ் அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நியூஸில் எப்படி போகுது. அதை பார்த்தோன்னே விஜய் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன இது, நாம இங்கே இருக்கோம், அது எப்படி கல்யாணம் அங்கே நடக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாரு. அவ்வளோ டென்ஷனாக போகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டாங்க, இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாரு. விஜய் போனோன்னே எல்லா மீடியாவும் அப்படியே விஜய் அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. வாங்க, அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க, அப்போ உங்களுக்கு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் இருக்கா, அதனால தான் நீங்கள் வந்திருக்கீங்களா, அப்போ முழு மனசோட நீங்கள் சம்மதிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவில் எல்லாருமே கேட்குறாங்க. கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க, தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி தள்ளுறாரு. அப்படியே வராங்க உள்ள. உள்ளே வந்தோடனே பசுபதி பயங்கர சந்தோஷமாக அப்படியே பார்க்குறாரு. வாங்க விஜய், வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு உங்களுக்கும் வெண்ணிலாக்கும் கல்யாணம் தானே அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் யாருக்குடா கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் கோவப்படாதீங்க, ஒரு நிமிஷம் என் கூட வாங்க, நான் சொல்கிறத கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே சேர்ந்து விஜயை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு, வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி சாக அடிச்சது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட அப்பா சொல்கிறாரு. நானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் கோவப்படுறாரு. ஆமாம் நீ சொல்லி தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விஜய்க்கு அப்படியே கோவமாக வருது. என்ன நானா பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பாவை அடிக்க போகிறாரு. என்ன எல்லாரையும் அடிக்கலான்னு பார்க்கறியா, இங்கே பாரு, நீ மட்டும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, இங்கே எல்லா மீடியா எல்லாருமே இருக்காங்க, அவங்க எதிர்க்க எல்லாத்தையுமே நான் சொல்லிடுவேன், உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் வச்சிருவாங்க, புரியுதா, அதுக்கப்புறம் நீ காவேரி கூட வாழ முடியாது, ரொம்ப அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி எல்லாருமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு கோவமாக வருது. என்ன எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்களா, நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் கூட இனிமேல் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு, நீ கோவப்படாத.